சார், என்னோடய பேர் வந்து சீதாராமு. சார், நான் வந்து சார் பதிவாளர், அதாவது சப் ரெஜிஸ்டர், ஒசூரில் ஒர்க் பண்ணுறேன். சாரோட புத்தகத்தை வந்து எனக்கு வந்து என்னோடய நண்பர் வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு. அவரோட பேர் வந்து உத்தமன் சொல்லிட்டு அவர் தான் வந்து என்னை வந்து வற்புறுத்தினார், வாங்க இந்த புத்தகத்தை கொஞ்சம் படிங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தந்திரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் வந்து ஒரு ரெண்டு வால்யூம் கொடுத்தார் கையில். ஃபஸ்ட்டு படிக்கும் போது எனக்கு ஒன்றும் அது பெருசாக தெரியல, என்னவோ படிப்போம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் அப்படி படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு நாளைக்கு அறுபது பக்கம் அறுபது பக்கம் அறுபது பக்கம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வந்தேன். இதில் என்னென்னா லெசன் வைஸாக போக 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 என்கிட்ட சில நெகட்டிவ்ஸ்லாம் இருந்திருக்குன்றது வந்து எனக்கே அதுக்கு பிறகு தான் தெரிய ஆரம்பிச்சது. என்ன தெரிய ஆரம்பிச்சதுன்னா, நான் சில பேர்லாம் சுமந்துக்கிட்டே இருந்திருக்கிறேன் மண்டையில். என்னென்னா, இவன் எனக்கு அவ்வளோ பண்ணான், இவன் எனக்கு வந்து துரோகம் பண்ணான், இவன் இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தோட குழந்தைகளை வந்து நான் திட்டிகிட்டே இருந்திருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து சில இடங்கள் போகிற இடம் எல்லாம் ஃபெயிலர், எங்கே போனாலும் ஃபெயிலர் ஆகிட்டு இருந்தது. சார் கடைசியாக ஒரு இடத்துல வந்து, சார் உங்களுக்கு யார் யாரெல்லாம் கோபம் வருதோ அத்தனை பேர் லிஸ்ட் எடுங்க அப்படின்னாரு. நான் கட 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 கடன்னு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லி லிஸ்ட் எடுத்தேன். சார் ஃபஸ்ட்டு ஒன்று மன்னிங்க, இல்லை மறந்துடுங்க, இல்லை நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மூணு வார்த்தை சொல்லியிருந்தார். எனக்கு மன்னிக்கிற குணம் கிடையாது, அவங்க பண்ண துரோகம் அப்படின்ற மாதிரி மைண்ட்லேயே இருந்துட்டு இருந்தது. மறக்கவும் முடியல, அவங்க பண்ணதெல்லாம் ரிப்பீட் ஆகிட்டே இருந்தது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே நன்றி சொல்லுங்கண்ணே. நன்றி எப்படி சொல்கிறது அப்படின்னா, அப்போ தான் வந்து சார் இப்போ சொன்னார் இல்லைங்களா, அவன் செருப்பால் ரெண்டு அடி அடிச்சா நல்ல வேளை கண்ணில் அடிக்காமல் விட்டானே அப்படின்னு சொன்னது. அடுத்தது இவன் அடித்தது செருப்பை தலையில் அடித்தான், அவன் அடிச்சிருந்தானா ஒரு மெட்டலால் குத்திருப்பான் என்ன, அதுலேருந்து அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. இதை தான் நான் ஃபாலோ பண்ணேன் சார். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு நோட்டை எடுத்தேன், அவங்க பேரெல்லாம் எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணேன். லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு கரெக்டாக எழுதினேன். என்னென்ன எழுதுனேன்னா, இந்த நபரால் இந்த நபருக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் இதோட விட்டதால் எனக்கு இவ்வளோ பெரிய லா லாஸ் வராமல் த தடுக்கப்பட்டிருக்கு, அதனால் ஃபஸ்ட்டு உனக்கு thanks அப்படின்னு சொன்னோன்னே, அந்த எப்படி சொன்னனே தெரியல, அந்த ஒரு பத்து நபர்கள் இருந்தாங்க. அந்த பத்து நபர்களையுமே மைண்டில் வச்சுக்கிட்டே தான் யார்கிட்ட போனாலும் அவங்கள பற்றி குறை சொல்லிகிட்டே உட்காந்துருப்பேன். இவங்க எனக்கு இதை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, இதே தான் என்னோடய வார்த்தையாகவே இருந்தது. சாரோட புத்தகத்தை படித்து பார்க்கும்போது தான் எனக்கு சொன்ன அந்த ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொன்னோடனே ஃபுல்லாக எல்லாருக்கும் எழுதினேன். ஒரு ஒரு ஆளுக்கும் நீ வந்து நினச்சிருந்தா என்னை வந்து வேற ஒரு பெரிய பெரிய வேலையெல்லாம் போட்டு என்னை வந்து ஒரு கொலையை கூட பண்ணியிருக்கலாம், ஆனால் நீ இதெல்லாம் செய்யலை, அதற்கு முதல்ல நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுக்கும் thanks சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு ஒரு ஆள் நபருக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அந்த பேப்பரை எடுத்து ஃபயர் பண்ணேன். ஃபயர் பண்ணிவிட்டு டாய்லெட் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு ஃப்ளஷ் பண்ணி அடிச்சு விட்டுட்டு போய் படுத்தேன் சார். அன்னைக்கு தான் நான் நிம்மதியாகவே தூங்கியிருக்கிறேன். தூங்கிட்டு விடிஞ்சோன்னா அவங்களுக்கு ஞாபகமே வரல எனக்கு. என்னவோ ஏதோ ஒரு பெரிய பாரத்தை வந்து நான் இறக்கி வச்ச மாதிரி இருந்தது அந்த பேப்பரில்.
அது தந்திர புத்தகத்தில் அவர் சார் சொல்லியிருப்பார். மூணே விஷயம் தான் சொன்னார். ஒன்று மன்னிச்சிடுங்க, இல்லை மறந்துடுங்க, இல்லை நன்றி சொல்லுங்க. அந்த நன்றி சொல்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டை வந்து அன்னைக்கு கொடுத்தது. அப்போவே நான் சாரை கூப்பிட்டு சொன்னேன், சார் சாரோட அடுத்த கிளாஸ் எங்கேயாவது ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், நான் அவசியம் வந்து பார்க்கணும். அது வந்து புத்தக வடிவில் நான் படித்தேன் தந்திரா புத்தகத்தை. சரி, இது வந்து செல்வந்தராகும் கலை அப்படின்றத வந்து சார் சொன்னார். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னார். இந்த டூ டேஸில் நீங்கள் வந்து எவ்வளோ இங்கே வந்த பிறகு தான் சார் எனக்கு தெரியுது. என்ன தெரியுதுன்னா, எவ்வளோ நம்ம மைண்டில் வந்து நெகட்டிவ்லாம் யாரெல்லாம் நம்ம வந்து ஈர்த்துக்கிட்டே இருந்திருக்கிறோன்றது வந்து என்னோட ஃபெயிலருக்கு எல்லாத்துக்குமே காரணம் நானே தான் காரணன்றதை வந்து நான் உணர்ந்தேன் சார். ஃபஸ்ட்டு எல்லா ஃபெயிலருக்குமே காரணம் நான் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு என் மனைவி குறை சொல்லிட்டு உட்காந்துருந்தேன், அடுத்து என் குழந்தைங்களை குறை சொல்லிட்டு உட்காந்துருந்தேன், அடுத்து என்கிட்ட வந்து யார் யாரெல்லாம் வந்து நண்பர்களாக எல்லாருமே நான் தான் வந்து உருவாக்கி இருக்கிறேன்றது வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். நான் வர்ற அன்னைக்கு எனக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருந்தது. நேற்று கிட்டத்தட்ட நிறைய வைரஸ் குறைஞ்சது. இன்னைக்கு ஃபுல் ஃபில்லாக ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணி க்ளீனாக இருக்கும். இப்போ இப்போ எனக்கு யார் மேலேயுமே கோபமே கிடையாது. எல்லாரை கண்டாலுமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து சாருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. என்னன்னா, இவரோட ஒரு வீடியோ ஒன்று நான் வந்து இப்போ நம்ம இந்த இது ஒன்று சொல்லியிருந்தாங்க தெரியுங்களா, மெடிடேஷன், ஃபர்ஸ்ட் மெடிடேஷன் நம்ம வந்து சக்கரா வந்து தூண்டக்கூடிய சக்கரா. அப்போ ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு வண்ணங்கள் கொடுத்துட்டு வந்தாங்க இல்லைங்களா. அந்த இதை வந்து நான் வந்து கண்ணை மூடிட்டு சாரோட வீடியோ வந்து ஒரு தடவை வா வீடியோவில் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது சார் வந்து அது வரைக்கும் இப்போ இந்த மாதிரி வாய்ஸில் பேசிகிட்டு இருப்பார். பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு இப்போது கண்ணை மூடிக்கொள்ளுங்கள்னு சொல்லி சொல்ல வந்தேன். கண்ணை மூடிட்டே சொல்லும்போது அவர் திடீர்னு வாய்ஸு அது கடவுளாக சொன்ன மாதிரி தான் சார் எனக்கு அன்றைக்கி தெரிஞ்சது. டோட்டல் பாடி ஃபுல்லாகவே இந்த நாடி நரம்பு அத்தனையுமே அந்த ஊதா கலர் ஃபுல்லாக பரவுற மாதிரி நினச்சிட்டு சொன்னேன். சொல்லிகிட்டே இருக்கும்போது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா கூஸ்பம்ப் ஆயிடுச்சு. அதாவது ஒரு புல்லு புல்லரிக்க ஆரம்பிச்சு உச்சக்கட்ட நிலை. அப்படியே என்னடா நடக்குது நமக்கு அப்படின்ற மாதிரி
சார் நான் அதை உணர்ந்தேன் சார். நான்.
இந்த லெவலில் இது ஒரு சார் பண்ணுறாரு, யார் இவர் இவ்வளோ எஃபெக்ட் இருக்காரு, இவர் என்ன கடவுளா அப்படின்றது இவர்கிட்ட நான் கேட்டேன் சார். சார் நீங்கள் வாங்க, அவர் ரொம்ப எளிமையாக தான் இருப்பார், வாங்க அப்படின்னு. இங்கே வந்த உடனே தான் தெரியுது நம்ம வாழும் கலையோட பெரிய மகானே இங்கே தான் இருக்கிறாருன்றது. அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து மைண்டில் வந்து எழுதி வச்சுட்டேன். அன்றைக்கி சார் சொன்ன உடனே இவ்வளோ ரூபா வந்து என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுன்னு ஐந்து வருடத்துக்குள்ளே நான் ரூபாய் இவ்வளோ வந்து இந்த டேட்டில் டேட் வைஸ் நான் எழுதிட்டேன். இந்த டேட்டில் நான் இந்த ரூபாயை வந்து அடைந்தே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டேன். எந்தெந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு வழி எழுதினேன். என்னோட வருமானம் என்ன, என்ன குழந்தைகள் இப்போ வந்து வேலைக்கு போக போகிறாங்க, அவங்களோட வருமானம் என்ன, எல்லாத்தையும் எஸ்டிமேட் போட்டு ஸோ என்னோட வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டுட்டு சாருக்கு அவர் சொன்னார் இல்லையா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ சார் சொன்னீங்க எனக்கு சாருக்கு நான் அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கலான்னு இருக்கிறேன். இது நான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிட்டு போகிறேன். அது எவ்வளோ வருமானன்றது வந்து அதை வந்து அன்னைக்கு தெரியும். அது ஓப்பன் இதில் தான் கொடுப்பேன். அவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குது அவருக்கு காத்துக்கிட்டு எனக்காக பிரபஞ்சம் வந்து வழி விட்டு இப்போ திறந்து வச்சிருக்கு. அதற்கு முதல்ல சாருக்கு நன்றி தெரிவித்தது. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப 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 நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி. ஓகே ஓகே, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சிலம்பு செல்வி. நான் கடலூர் மாவட்டம். நான் வந்து ஜெயிக்காம போயிட்டேன்னா அதுக்கு காரணம் என்கிட்ட உள்ள திறமைய மற்றவங்க வந்து பார்த்து என்னை வந்து முன்னேற்றலை, அது வந்து அதுக்கு வந்து அவங்கெல்லாம் செயல்படுத்தலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து அந்த எண்ணம் வந்து என்னோட தவறு. நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில் நமக்கு எது நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதற்கு முழு பொறுப்பு நாம. நாம நம்ம நம்பலனா வேற யாருமே நம்ப முடியாது. அந்த வகையில நம்மளுடைய சுய அழுக்குகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அதை தோல் உரிச்சு காமிச்சிருக்காங்க. நம்ம நினைச்சிருந்தது எல்லாமே அதாவது ஃபால்ஸ் பிலீஃப், தவறான நம்பிக்கைகளை வந்து நம்பிட்டு இருந்துட்டோம். ஆஹ் ஐயாவுக்கு அந்த நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நன்றி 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 நன்றி.